ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போகிறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலிங்கன்னா நான் போட்டியில் இல்லை இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் நான் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறையா பேசுவோங்க நான் முக்கியமான வஃப்போட பற்றி தொண்ட கத்தி தேர்வு எல்லாம் ஊற்றி பேசிகிட்டு இருக்கேன் அதை பற்றி ரெண்டு கேள்வி கேளுங்க நர்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான் அதில் சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை இப்போ இந்த மண்ணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தலைவா ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுலே இருக்கீங்க டெல்லி போனால் ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்ப ஆள் நான் பேசுவேன் பேசுவேன் அதுக்கான காலம் இருக்கு பேசுவேன் தலைவா அதில் அடுத்த வருஷம் நல்லா பண்ணுவாங்க தலைவா கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்

அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போகிறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினார் அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சந்தைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை அண்ணா அதை பற்றி நான் அது கருத்து சொல்ல விரும்பலிங்கண்ணா அண்ணா அதை அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும் நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் நான் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறையா பேசுவோங்கண்ணா அதெல்லாம் முக்கியமான ஒஃபோர்டை பற்றி தொண்ட தண்ணிக்கிலேயே கத்தி எல்லாம் ஊற்றி பேசிகிட்ருக்கேன் அதை பற்றி ரெண்டு கேள்வி கேளுங்க நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன்னே கோயம்புத்தூரில் மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவருடைய தேர்தல் டெல்லியில் நான் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் பேசுகிறேன் பேட்டிங்கனா அதே நேரத்தில் குறிப்பாக எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகப்போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையாக நம்ம சொல்லியிருக்கிறோம் இதற்கு மேலே நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா அன்றைக்கி பேட்டியில் அவ்வளோ விழாவியாக நான் பேசியிருக்கிறேன் அதனால் புதிய தேர்தல் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் அதை நீங்கள் பாருங்கள் அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நான் விழாவறியாக பேசுகிறேங்கண்ணா இங்கே தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைண்ணே பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லோரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளோதான் அதில் போட்டி எங்கே வந்துச்சு அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கண்ணே ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்போ போட்டி எங்கேருந்து வருதுங்கண்ணா தோட்டத்துக்கு ஆமா ஏன் தலைவா என்ன என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள் அதுக்குள்ள மறந்துருவீங்களா ஒரு விவசாயியோட பையனாக இருப்பேன் மறந்து மறந்துருவீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான் அதில் சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் எந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம் பல விஷயத்தை பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது ஒரு தொண்டனாக கட்சி சொல்கிற பணியை பாட்டி செஞ்சுட்டு போகிறாங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா சரிங்க எல்லாம் பேசும் தலைவா அதான் ஏற்கனவே சொல்லிட்டேண்ணே எல்லாம் பேசுவோம் தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம் சொல்லுங்கண்ணே அந்த அந்த கேள்வி கேளுங்கண்ணே முக்கியமான கேள்வி